அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா Best of Best 100 Questions அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான டாபிக்ஸ் வந்து நம்ம வந்து வீடியோஸ் வந்து கொடுத்துட்ருந்தோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அந்த கொஷின்ஸ் வந்து கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நம்ம அந்த கொஷின்ஸ் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரெடி பண்ணி பிரிண்ட்டு பண்ணி நம்ம வந்து கொடுக்க போகிறோம். மொத்தமாக பார்த்திங்கன்னா 7 டாபிக், ரொம்ப ரொம்ப முக்கியமான 7 டாபிக். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு டாப்பிக்கு ஒரு கொஷின் கட்டாயம் டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்பாங்க. குரூப் 1ஆக இருக்கட்டும், குரூப் 2வாக இருக்கட்டும், அல்லது குரூப் 4ஆக இருக்கட்டும். இந்த 7மே அவ்வளோ இம்பார்ட்டண்டான டாபிக் தான். இப்போ வந்து Question Paper வந்து கிடைக்கும். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் Question Paper வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு Topic பார்த்திங்கன்னா சிந்துவெளி நாகரிகம். நம்ம வந்து வீடியோ பதிவு வந்து கொடுத்துட்டோம். வீடியோ பதிவுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் பார்த்துக்கலாம். அல்லது கொஷின் பேப்பராக வேணும் அப்படின்றவங்க நீங்கள் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த 700 கொஷினுமே அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து வந்து நம்ம வந்து எடுத்திருக்கோம். கிட்டத்தட்ட 100 கொஷின் எடுக்கிறதுக்கு நான் ஒரு வாரம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு வாரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி படித்து நீட்டாக ஒன் பை ஒன்னாக அந்த 100 கொஷின் வந்து கம்ப்ளீட் பண்ணி தான் நான் வீடியோ பதிவு வந்து கொடுத்தேன். நீங்கள் வீடியோ பாருங்கள், கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. வீடியோ பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Question பேப்பராக தேவை அப்படின்றவங்க நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து ஸ்பீடாக படிச்சுட்டு போய்க்கலாம். இந்த குரூப் 2க்கு இந்த 700 கொஷின் நீங்கள் படிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஷின்ஸ் வந்து கட்டாயம் நீங்கள் இதிலேருந்து வரும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து சிந்துவெளி நாகரிகம். சிந்துவெளி நாகரிகம் பார்த்தீங்கன்னா 100 கொஷின்ஸு. இந்த 100 கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா 6th term 1ல் வந்து சிந்துவெளி நாகரிகம் வந்து இருக்குது. 6th term 1, 9th term 1ல் சிந்துவெளி நாகரிகம் இருக்குது. 11th ஹிஸ்ட்ரியில் இருக்குது, 11th எத்திக்ஸில் இருக்குது. ஸோ இந்த 4 லெசனும் படிச்சுட்டு அதுக்கப்புறம் அதிலேருந்து மிக்ஸ் பண்ணி தான் இந்த 100 கொஷின்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து வீடியோ கொடுக்குறோம், நீங்கள் வந்து பாருங்கள். இரண்டாவது குப்த பேரரசு, அது வந்து 100 கொஷின் பார்த்தீங்கன்னா 6th term 3ல் வந்து குப்த பேரரசு வந்து இருக்குது. 11th ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. ஸோ இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் 100 கொஷின்ஸ் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இது நம்பர் ஆஃப் கொஷின் தான் வந்து 100. ஆனால் ஒவ்வொரு 100 கொஷினும் பார்த்திங்கன்னா 300 பாயிண்ட்ஸ் நம்ம வந்து கவர் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ மூன்றாவது பார்த்திங்கன்னா டெல்லி சுல்தான்கள். டெல்லி சுல்தான்கள் பார்த்திங்கன்னா 7th term 1ல் வந்து டெல்லி சுல்தான்கள் வந்து இருக்குது. 11th ஹிஸ்ட்ரியில் வந்து டெல்லி சுல்தான்கள் வந்து இருக்குது. ஸோ ரெண்டும் சேர்த்தி ஒரு 100 கொஷின்ஸ் கவர் பண்ணியிருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா முகலாய பேரரசு.
முகலாய பேரரசு வந்து 7th term 1ல் வந்து இருக்குது, 11th ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. ரெண்டும் சேர்த்து ஒரு 100 கொஷின். மராத்தியர்கள் வந்து 7th term 2ல் வந்து இருக்குது, 11th ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. இது ரெண்டும் சேர்த்து ஒரு 100 கொஷின் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அடுத்து வந்து விஜயநகர பாமினி அரசுகள். ஸோ விஜயநகர பாமினி அரசுகள் வந்து 7th term 2ல் வந்து இருக்குது, 11th ஹிஸ்ட்ரியில் வந்து இருக்குது. ரெண்டும் சேர்த்து 100 கொஷின். மொத்தமாக இந்த 6 வரைக்கும் நம்ம வந்து வீடியோ பதிவு கொடுத்துட்டோம். இப்போ தென்னிந்திய அரசுகள் மட்டும் கொஷின்ஸ் வந்து ரெடி பண்ணிவிட்டேன். வீடியோ பதிவு நான் வந்து கொடுத்துட்றேன். கொஷின் பிரிண்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து சிவகாசிக்கு வந்து கொடுத்துருக்கோம். மொத்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எக்ஸாம் குரூப் 2 எக்ஸாம் வந்து கிட்ட வந்துட்டதுனால ஸ்பீடாக நம்ம பிரிண்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து கொடுத்துடணும். அவங்க எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இது படிச்சுட்டோ அல்லது டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டோ போகணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து கொடுத்துட்டோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நமக்கு வந்து சண்டே ஈவினிங்குள்ளே Question Paper நம்ம கைக்கு வந்துடும். ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணுறவங்க, நீங்கள் ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு திங்கள், நீங்கள் சண்டேக்கு உள்ளே ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு திங்கக்கிழமை கொரியர் பண்ணிடுவோம். மினிமம் ஒரு 2 டேஸில் உங்கள் கைக்கு கிடைக்கிற மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கலாம். ரொம்ப ஸ்பீடாக உங்களுக்கு வர்ற மாதிரி. ஸோ மொத்தமாக உங்களுக்கு என்னென்ன கிடைக்குன்னா, உங்களுக்கு வந்து நம்ம பிரிண்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதாவது 7 Question Paper. இது புக்ஸாக வராது, புக்ஸாக ஒரு இது கவர் பண்ணி எல்லாம் வராது. Question Paper உங்களுக்கு பிரிண்ட் பண்ணி 7 question paper plus answer key வந்து வந்துடும். நம்ம வந்து கொரியரில் வந்து அனுப்பிடுவோம். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ். நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு சார்ஜஸும் நீங்கள் வந்து பே பண்ண தேவையில்ல. 200 ருபீஸ் பே பண்ணால் போதும், நம்ம வந்து கொரியர் பண்ணிடுவோம். professional courier தான் வந்து நம்ம வந்து அனுப்புவோம். ஸோ உங்களுக்கு Question Paper வேணும் அப்படின்னா இந்த நம்பருக்கு வந்து WhatsAppல் நீங்கள் பெஸ்ட்டு 100 Question Paper அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு அந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் Payment பண்ணிவிட்டு Payment ப்ரூஃபும் அட்ரஸும் நீங்கள் சென்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொரியர் பண்ணுற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி இது Google Pay number தான். இதுவும் நீங்கள் இதுக்கே கூட டைரெக்டாக 200 ருபீஸ் அனுப்பிட்டு Payment ப்ரூஃபும் அட்ரஸும் நீங்கள் இதே நம்பருக்கு WhatsAppல் நீங்கள் அனுப்பிட்டிங்கன்னா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான கொஷின்ஸ் தான். நானும் அதுக்காக ரொம்ப டைம் எடுத்து தான் இந்த கொஷின்ஸ் எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்போவுமே இந்த கொஷின்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு 100 கொஷின்ஸுக்கும் ஒரு வாரம் டைம் ஒதுக்கி இந்த கொஷின்ஸ் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஷின் வந்து வேணும்னு கேட்டதுனால சரி எக்ஸாமும் டைம் கிட்ட நெருங்கிருச்சு, நம்ம சீக்கிரம் முடித்து கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்போ வந்து நான் இந்த பிரிண்ட் பண்ணி கொடுக்குற இதுக்கு நம்ம வந்து போயிருக்கோம். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.